பெருமையா நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள். உண்மையில இதுதான் சார் நீங்க தலைவரா இருக்குது இப்போ. அதனால இப்ப நீங்க தலைவரா இருக்குது. யார் என்ன வேணா சொல்லலாம். இதுதான் மனிதாபிமானம்ன்றது, இதுதான் உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஹீரோன்றது. மத்தவங்க என்ன வேணா சொல்லலாம். இதுதான் இதுதான் தமிழன்றது, இதுதான் எழுச்சி தமிழன்றது. ஐயா வாழ்த்த வயதில் வணங்குகிறேன் ஐயா. என் ரத்தம் கொதிக்குது. இப்ப நீங்க பண்ண விஷயம் அப்படி இருக்குது. இந்த கூல் சுரேஷ் குளிர்ந்த சுலு சுரேஷ் ஆயிட்டேன். நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா. உங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த
Cool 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 down cool down cool down.
இந்த பாருங்க, படம் பேர் கூட மறந்துட்டோம் பாருங்க. குடும்ப அட்டை இன்னையில இருந்து சொல்றாங்க. இது சாதாரண குடும்ப அட்டை இல்ல, குடும்பமே கொண்டாடும் அட்டை. இது சாதாரண குடும்ப அட்டை இல்ல, குடும்பமே கும்மால அடிக்கும் அட்டை. இது சாதாரண குடும்ப அட்டை இல்ல, குடிகாரர்கள் இல்லாமல் உருவாகும் அட்டை. இது சாதாரண குடும்ப அட்டை இல்ல, உலகமே போற்றக்கூடிய அட்டை. உண்மையில ஐயா உங்களுடைய ஆதரவாளர்கள் மட்டுமில்ல,
வாழ்த்துக்களால இந்த திரைப்படம் ஓஹோன்னு.
சூப்பர் சூப்பர், கண்டிப்பாக பெரிய அளவில் வரும்.